ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் நீங்களும் நானும் சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே என்னுடைய திருச்சபையிலே அமாவாசை விடுதலை ஜெபம் நடந்தது, கூட்டம் நடந்தது. அந்த கூட்டங்களிலே அநேக மாவட்டங்களிலிருந்து ஜனங்களை கர்த்தர் கொண்டு வந்து விடுவித்து ஆண்டவர் ஆசீர்வதித்து அனுப்பினார். அதில் ஒரு சில புகைப்படங்களை உங்களுக்கு முன்பாக வீடியோக்களும் உண்டு. ஆனாலும் அதை இப்போ கேதர் பண்ணி வெளியிடுவதற்கு இயலாத ஒரு காரியம். தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த கூட்டங்களிலே நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். பாருங்க, திருநெல்வேலி, நாமக்கல், சேலம், திண்டிவனம், இப்படிப்பட்ட பகுதியிலிருந்தெல்லாம் ஜனங்கள் வந்தார்கள். வந்து ஆண்டவருடைய நாமத்தினாலே விடுதலையும் பெற்றுக்கொண்டார்கள். என் அன்பு தேவப்பிள்ளை, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அந்த விடுதலை வேணும்னு நினைச்சா வாங்க, தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த கூட்டங்களுக்கு கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது மாத்திரமல்ல என் அன்பு தேவ பிள்ளைகளே, பிறக்கிற புதிய மாதம் பிப்ரவரி மாதத்தில் முதல் தேதி, ஒன்றாம் தேதியும் ரெண்டாம் தேதியும் ஈரோடு பகுதியில் உள்ள இயேசுவின் ஜெபசேனை ஊழியம், கிருஷ்ணம்பாளையம் திருநகர் காலனி, இந்த பகுதியிலே என் அன்பு தேவ பிள்ளையே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியா விடுதலை கூட்டம். இந்த விடுதலை கூட்டத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அடியேன் கடந்து வருகிறேன். தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த நாளிலும் சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கும் மற்றும் ஞாயிறு காலை ஒன்பது மணிக்கும் மாலை அதே ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கும் இந்த பகுதியிலே அருமையான இயேசுவின் ஜெபசேனை ஊழியம் நடத்துகிற இந்த விடுதலை கூட்டத்திலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வருகிறேன். பிரியமானவர்களே, ஈரோடு பகுதியில் இருக்கிற அன்பு பிள்ளைகள் கலந்து கொள்ளுங்கள். விசேஷமாய் டெய்லி அணி நேயர்கள், திருச்சபையை சேர்ந்த மக்கள், தேவனுடைய சமூகத்துக்குள்ள அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் யாவரும் கலந்து கொண்டு ஆண்டவருடைய விடுதலையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அது மாத்திரமல்ல, இன்று மாலை என்னுடைய பேரன் திருச்சபையிலே அருமையான குடும்பத்தார் செல்வின் ஏஞ்சலுடைய மூத்த பிள்ளை மனாசே இமான்வேல் பிள்ளையினுடைய அருமையான அந்த பிள்ளையினுடைய முதல் பிறந்த நாளை தேவன் காண செய்திருக்கிறார். இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த பிள்ளையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அருமையான தீர்க்க தரிசனமாய் பிறந்த தீர்க்க தரிசன வார்த்தையினால் ஆண்டவர் கொடுத்த பிள்ளை. இந்த பிள்ளைக்காக செபித்துக் கொள்ளுங்கள். இன்று மாலை மகனுக்கு பிறந்த நாள் ஸ்தோத்திர கூட்டம் வைத்திருக்கிறோம், பிறந்த நாள் விழா வைத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே பிள்ளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் மூன்றாவது வசனம், நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறல் இதனாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. நான் அடக்கி வைத்த மட்டும் என்னுடைய கதறுதல், நான் அழுகிற அழுகை, என்னுடைய வேதனை, என்னுடைய சுமைகள், என்னுடைய பாரங்கள், இதையெல்லாம் நான் அடக்கி வைத்து அடக்கி வைத்து இப்போ என் சரீரம் உலர்ந்து போயிற்று, என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சொல்லி என்னால் தாங்க முடியல, என்னால் தாங்க முடியல. பல சோதனைகள், பல வேதனைகள், நிம்மதியில்லாத ஒரு காரியம். என்னதான் நான் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக நான் வாழ்ந்தாலும், உண்மையை உத்தமமாக இருந்தாலும், ஆனால் நித்தம் நித்தம் ரெகுலராய் நான் எல்லா விதத்திலும் ஒரு ஒரு பூவை போல கசக்கப்படுகிற ஒரு புல்லை போல வாடி வதங்கி போகிற எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறேன். அன்பு மகனே, மகளே, உன் எலும் எலும்புகள் உலர்ந்து போய் இன்றைக்கு பலனற்று போய் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து, உடைய நிலைமையை பார்த்து சொல்றாரு, நான் அதை உயிர்ப்பிப்பேன் என்று சொல்லி. உலர்ந்த பள்ளத்தாக்கு, எலும்புகள் நிறைந்த உலர்ந்த பள்ளத்தாக்கிலே எசேக்கியாவை கொண்டு கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைக்க வைத்ததை சேனையா எழும்பி நிற்க கூடுமானால், எழும்பி நிற்க வைத்தது உண்மையானால், இன்றைக்கு ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையின் கர்த்தர் சேனையா எழும்பி நிற்கும்படியாக, பலத்தோடு கூட எழும்பி நிற்கும்படியாக, எல்லா கட்டுகளிலிருந்தும் கர்த்தர் விடுவிக்கும்படியாக, எல்லா பிரச்சனை போராட்டங்களிலிருந்தும் கர்த்தர் உன்னை எல்லா விதத்திலும் விலக்கி காத்து கொள்ளும்படியாக தேவன் பக்கத்திலே இருந்து உன்னை நடத்துவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே. இருதயம் உலர்ந்து போயிருக்கிறதா? பயப்படாதே. காயம் கட்டுகிறவர் இயேசு கிறிஸ்து. உன் காயத்தை ஆற்றுகிறவர் இயேசு கிறிஸ்து. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு அந்த காயத்துக்கு மருந்து போடுகிறார். இன்றைக்கு உனக்கு சுகம், இன்றைக்கு உனக்கு சமாதானம். உலர்ந்து போய் இருக்கிற உன் வாழ்க்கையை கர்த்தர் பலப்படுத்துகிறார். பயப்படாதருங்க, பயப்படாதருங்க. கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளாய் என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை சேனையாய் எழும்பி நிற்க செய்வார். தேவ சமூகத்துக்குள்ளாய் அவர் நீதியின் தேவன். என் அன்பு தேவ பிள்ளை, உண்மையாய் நீ உலர்ந்து போய் இருப்பாயானால் உண்மையாய் கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க சேனையா நிற்க கர்த்தர் உதவி செய்வார். சேனையா நிற்க கர்த்தர் கிருபை செய்வார்.
கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சேனையாய் நாங்கள் எழும்பி நிற்க உலர்ந்து போய் இருக்கிற எங்கள் வாழ்க்கை கர்த்தர் பலப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமாவோட பொற்பாதத்திலே ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். தெய்வ வல்லமை, தெய்வ அபிஷேகம் எங்களோடு கூட இருக்கட்டும். கர்த்தர் பலத்தும் பெரிதுமான காரியத்தை செய்ய விடுதலையோடு கூட நடத்துவீராக. ஆண்டவரே, இந்த நாளிலும் பிறந்த நாளை கொண்டாடுகிற அன்பு மகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் மனாசே இமானுவேலுக்காக நான் செபிக்கிறேன். பிள்ளை ஆண்டவரே நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா, ஆசீர்வதிக்கிற கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். மாலை நடக்கிற கூட்டத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பிறந்த நாள் விழாவை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுக்க வேண்டுமா செபிக்கிறேன். தடைகளை உடைப்பீராக, அற்புதத்தை செய் இயேசு சுவாமி. இதோ இந்த நாளிலே கூட ஆண்டவரே அப்பா பிள்ளை நான் மீண்டும் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிங்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். சனி ஞாயிறு வருகிற சனி ஞாயிறு ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி நடக்கிற ஆண்டவரே கூட்டத்தை, விடுதலை கூட்டத்தை உம்முடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். கர்த்தர் அடியனை மறைத்து வெளிப்படும்படியா செபிக்கிறேன். ஆண்டவரே, நேற்று தினத்திலும் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் திரளான மக்கள் இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்திலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் இந்த தாம்பர பகுதியில் நடக்கிற அந்த கூட்டத்திலே பிள்ளைகள் கலந்து கொள்ளட்டும். ஆண்டவரே, வந்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதி, விடுதலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதித்து உயர்த்து மேன்மைப்படுத்தும் இயேசுவின் ரத்தம் செ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.